ஸ்ரீமதி ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வாத்ஸ்யஸ்ரீ க்ருஷ்ணமார்ய மகாதேசிகாய நமஹ. அஸ்மத் குருப்யோ நமஹ. Sudha Saaram புத்தக வெளியீடு. கிரந்த சதுஷ்டய காலக்ஷேப சமிதி வழங்கும் இந்த பாதுகா சஹஸ்ர காலக்ஷேப சாத்துமுறை அன்னைக்கு Sudha Saaram அப்படிங்கிற இந்த புத்தகத்தை மகான்கள் இருக்கும் இந்த சபையில அடியேன் ஸ்ரீரஞ்சனி ஜெகநாதன் சமர்ப்பிக்கின்றேன். ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி அவர்கள்கிட்ட கடந்த ஐந்து வருடங்களாக காலக்ஷேபம் மூலமா அடியேன் கிரகிச்சின்ற விஷயத்த ஸ்ரீ புரிசை சுவாமியுடைய நூறாவது திருநக்ஷத்திர சமயத்துல நூறு வியாசங்களா சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி கிட்ட தெரிவிச்சுட்டேன். சுவாமியும் என்னை ஊக்குவிச்சு அதுக்கு Sudha Saaram அப்படிங்கிற இந்த புஸ்தகமா வெளிவரதுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணார். ஸ்ரீ புரிசை சுவாமி கிட்ட ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி கத்துண்ட விஷயங்கள் வந்து அமிர்தம் மாதிரி, அதாவது சுதா. அந்த சுதாவுடைய சாரத்தை வந்து ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி லௌகிகர்களான எங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி எடுத்து உரைக்கிறது. அதோடைய கலெக்ஷன் ஆஃப் ஆர்டிகிள்ஸ் தான் இந்த Sudha Saaram. இந்த Sudha Saaram அப்படிங்கிற ஆர்டி ஒரு கலெக்ஷன் உருவாரத்துக்கு வந்து சுவாமியுடைய encouragement is very very key. அடியன் வந்து காலக்ஷேபம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே நான் புரிஞ்சிட்டது சரியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சின்ன சின்ன நோட்ஸா சுவாமிக்கு எழுதி அனுப்புற வழக்கம் உண்டு. அதெல்லாம் சுவாமி பார்த்து கரெக்ட் பண்ணி மேற்கொண்டு இது இன்னும் பெட்டரா எழுது, இந்த ரெஃபரன்ஸ் எடுத்துக்கோ, இதை வந்து இந்த மாதிரி இந்த இந்த ஆங்கிள் இந்த விஷயத்த பாரு அப்படின்னு சொல்லி அடியேனை ஊக்குவிச்சு சில சமயம் சில ஆர்டிகல்ஸ்லாம் டுவெண்ட்டி டைம்ஸ் கூட திரும்பி திரும்பி எழுத வச்சிருக்கார். அப்ப ஏன் அப்படி எழுதி வச்சார் அப்படின்னு எனக்கு அன்னைக்கு புரியல. ஆனா இன்னைக்கு இது வந்து ஒரு புஸ்தகமா வரு வெளில வரும்போது, அதுவும் இந்த மாதிரி ஒரு மகான்கள் இருக்க சபையில அடியேனை ஊக்குவிச்சு ஒரு புஸ்தகம் வெளிவருது அப்படின்னா அதுக்கு சுவாமியோடைய இந்த effort and encouragement is very very இன்ஸ்ட்ருமெண்டல்னு சொல்லணும். இந்த புஸ்தகம் வந்து ஒரு இ புக் ஃபார்மேட்ல வந்திருக்கு. அடியேன் வந்து சில்லறை ரகசியம், ஸ்ரீமத் ரகசியத்ரய சாரம், ஸ்ரீமத் ராமாயணம், திருப்பாவை, பகவத் விஷயம், இந்த மாதிரி கால கீதா பாஷ்யம், இந்த மாதிரி காலக்ஷேபங்கள்ல கிரகிச்ச விஷயங்கள் தான், விஷயங்களுடைய ஆர்டிகல்ஸ் அது பேஸ் பண்ண கலெக்ஷன் தான் இந்த Sudha Saaram. இந்த Sudha Saaram புஸ்தகத்துல புரிசை சுவாமியுடைய சில ரேர் போட்டோஸ் எல்லாமும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அந்த போட்டோஸ் எல்லாம் கொடுத்த புரிசை ஸ்ரீ ஜெகன் சுவாமி அவர்களுக்கு அடியவங்களுடைய தன்யவாதங்கள். இந்த புக்கை எல்லாரும் டவுன்லோட் பண்ணி படிச்சு அடியனை மோட்டிவேட் பண்ணணும் அண்ட் மகான்கள் எல்லாரும் இதை வந்து அனுகிரகிச்சு அடியனை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுண்டு அடியேன் ஸ்ரீரஞ்சனி ஜெகநாதன் நமஸ்கரிக்கிறேன். தன்யாஸ்மி.